TamilCinemaNew.in.
Tamil, Telugu, Malayalam, Kannada, Hindi ஆகிய மொழிகளில் 400க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்தவர் நடிகை ஊர்வசி. பல விளம்பர படங்களிலும் நடித்திருக்கும் அவர் நடிகர் மனோஜ் கே ஜெயனை திருமணம் செய்து பிறகு விவாகரத்து பெற்றார். அந்த வழக்கு நடைபெற்ற போது ஊர்வசிக்கு குடிப்பழக்கம் உள்ளது என்று நீதிமன்றத்தில் மனோஜ் கே ஜெயன் தெரிவித்திருந்தார். எனக்கு குடிப்பழக்கத்தை கற்றுக் கொடுத்ததே என் மாஜி கணவர்தான் என்று கூறும் ஊர்வசி, மனோஜ் கே ஜெயன் மற்றும் அவரது குடும்பத்தார் அனைவரும் கூட்டாக அமர்ந்து மது அருந்துவார்கள். அப்போது என்னையும் மது அருந்தும்படி மனோஜ் கே ஜெயன் வற்புறுத்துவது வழக்கம். அவர்களால் தான் எனக்கும் மது அருந்தும் பழக்கம் ஏற்பட்டது என்கிறார் அவர்.
மேலும் சினிமா செய்திகளை தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.